இங்கே பேச்சி அம்மன் என்று ஒரு எங்க எங்க எங்கம்மா?
பேச்சி அம்மன் என்று ஒரு பேரு. இன்னும் இரண்டு பிறவி இருக்குது. இரண்டு பிறவி எங்க தெரியுமா? தர்க்கபுரத்தில் வாழ்ந்து வருகிறானே தர்க்கமுடி ராஜனுக்கு மகளாக ஒரு பிறவி.
தர்க்கமுடி ராஜ மன்னன்
இரண்டு பிறவி.
ஆமா.
என்ன ஒரு பிறவி இருக்கு.
சரி,
திருப்பால் கடல்ல வாழ்ந்து வருகிறானே யாரு?
வருகிறாரு அதியரச மன்னன்.
அதியரச மன்னன். அதியரச மன்னனுக்கு மகளாக ஒரு பிறவி.
சரி, தருகிறேன் ஐயா.
முப்பறவி தருகிறேன். பகவானே, எனக்கு மூன்று பிறவி கொடுத்திருக்கிற ஐயா.
ஆமா,
ஆனால் நான் எந்த இடத்துல பிறந்தாலும் என்ன தொட்டு தாலி கட்ட வேண்டுமானால் பகவான் இங்கு ஒருவரால் தான் முடிய வேண்டும்.
நான் எங்க எங்க பிறந்தாலும் வேண்டுமானால் அத பார்வதி, அதை பற்றி நீ கவலைப்படாத. நீ எந்த இடத்துல இருந்தாலும், நீ எங்க பிறந்து வளர்ந்தாலும் உன்னை தொட்டு தாலி கட்டுறதுக்கு என்னால் ஒருவனால் மட்டும்தான் முடியும்.
சந்தேகம் வேண்டாம். சரி, பகவான் ஒருவரால் தான் முடியும்.
பகவான் ஒருவரால் மட்டும்தான் முடியும்.
அப்படியே சாபத்தை கொடுத்து விட்டு மறுநாள் தினமதிலை பகவான் படியிழக்க சென்றார்.
சரி, அவா சென்றார்,
பார்வதி வந்து வழி மறித்தாள்.
மறைத்தால் என்ன
ஏய்யா, பகவான் மறுநாள் தினமதிலே வழியிழக்க செல்லும் போது சிவசக்தியான பார்வதி வந்து வழிமறித்தாள்.
செல்லும் பொழுது மறைத்து, ஐயா
ஏ பகவானே, நானும் உங்களோட வழி இழக்கிறதுக்கு வரேனே.
அம்மா பார்வதி, பார்வதி, ஆண்கள் போற இடத்துக்கு பெண்கள் வரணும் வரணும் நினைக்க கூடாது.
ஏ பார்வதி, என்ன பகவானே சொல்லுங்க. சரி,
நீ ஒரு இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும்.
கைலாசத்துல பார்வதி
ஆமா அம்மா பார்வதி, ஒன்று கைலாசத்தில் நீ அமர வேண்டும், இல்ல நான் அமர வேண்டும்.
அமர வேண்டும், அமர வேண்டும்.
இருவரும் கைலாசத்தில் இல்லாவிட்டால் இருளடிந்து விடும்.
என்ன செய்யும்? கைலாசம் இருளடைந்து விடும்.
ஆமா பார்வதி,
பகவானே, நீங்கள் காலையில போறீங்க, சாயந்தரம் வாரீங்க.
நான் காலையில போனா சாயங்காலம் தாண்டி வர முடியும்.
நான் கைலாசத்தில் தன்னந்தனியாக அமர முடியாது ஐயா.
அப்படியா?
நானும் உங்களோட வழி இழக்கிறதுக்கு வரேன்.
ஆ, அப்ப முடியும். பிறந்த வீட்டுக்கு அனுப்பினாதான் செட் ஆகும்.
ஏ பார்வதி, வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்தே கிடையாது.
பார்வதி, சரி, யாரு சொன்னா பிடிவாதத்துக்கு மருந்து இல்லைன்னு?
ஏன் உங்ககிட்ட இருக்கு ஐயா என்ன மருந்து?
நம்மகிட்ட அம்சமான மருந்து இருக்கு. இப்ப அந்த ஜாயிண்ட்டுக்கார பாப்பாவுக்கு அப்பப்போ வாதம் பிடிவாதம் வாயில தான் வருது.
சரி,
நல்ல ஒரு கடப்பாறை கம்பியை பழுக்க காய்க்கணும் தீயில.
ஓ பழுக்க தீயில காய்க்கணும், இழுத்துரு, கவலையே இல்லை.
ஆமா, வாதம் எங்க இருக்கு அங்கே வச்சு இழுத்துடணும். ஆமா, நம்மகிட்ட அருமையான மருந்து இருக்கு, வாதத்துக்கு மருந்து இல்லையா?
அப்படியே ஏ பார்வதி, அடால் கைலாசத்திலே நீ அமர வேண்டும்.
ஆமா பார்வதி, சரி, கைலாசம் என்றால் திருநெல்வேலி பக்கம் பேட்ட பக்கத்துல இருக்கு.
கைலாசம் என்றால் என்ன? அறிவு கெட்ட பயம் உள்ள அது கைலாசபுரம்.
யார் அறிவு கெட்ட போயில?
நீதாமல.
அப்ப என் அப்பா அறிவு கெட்டவனா?
ஆமா, அறிவு கெட்ட பயம் உள்ளனா கைலாசம் என்றால் அது வந்து பழைய பேட்டை பக்கத்துல கைலாசபுரம்.
என் அப்பா அறிவு கெட்டவன் தெரியுமோ? ஆமா, என்ன என்ன? ஓ, அது கைலாசபுரம்.
இது ஆண்டவன் அமைத்திருக்கக்கூடிய கையிலேங்கிற பர்வதம்.
ஓ, அங்க கைலேங்கிற பர்வதம்.
கைலாச பர்வதத்தில் சக்தி இல்லாமல் சிவன் இல்லை.
சரி, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சித்தி இல்லாமல் சின்னியா இல்லை, சின்னியா இல்லாமல் சித்தி இல்லை.
சிவன் இல்லாமல் சக்தி இல்லை. ஏண்டா? ஓ அப்படி சொல்லியோ?
ஆமா, இருவரும் இல்லாட்டால் நம்ம இல்லை.
அவ சித்தி தான் ஒன்னா வந்திருக்காங்க.
ஆ, சித்தி இல்லாம சின்னியா இல்லை, சின்னியா இல்லாம சித்தி இல்லை.
ஓ, இருவரும் இல்லாவிட்டால் கைலாசம் இல்லை அடைந்து விடும்.
அடைந்துவிடும்.
பார்வதி, கைலாசத்தில் நீ அமரு.
அம்மா சரி அம்மா.
பகவானே, நான் கைலாசத்தில் தன்னந்தனியாக அமர முடியாது.
அப்படியா?
கைலாசத்தில் ஒத்தையில் எப்படியா இருக்க முடியும்?
எப்படி எப்படி
அப்படி நான் கைலாசத்தில் தன்னந்தனியாக அமர வேண்டுமானால் எனக்கு ஒரு சின்ன பொருள் வேணும்.
வேண்டுமானால் என்னம்மா வேணும்?
என்ன வேண்டும் தெரியுமா?
என்னடி வேணும்?
என்னடா ஏடி ஓடிங்க?
பார்வதி, ஏடி பார்வதி, ஆ பகவானி பார்வதி.
ஆண்டவனே, பகவானே, நான் கைலாசத்தில் தன்னந்தனியாக அமர முடியாது.
அப்ப என்னம்மா வேணும்?
அப்படி கைலாசத்தில் தன்னந்தனியாக அமர வேண்டுமானா
கைலாசத்தில் நீ தன்னந்தனியாக இருக்க வேண்டுமானால்
ஆண்டவனே பகவானே பரம்பொருளை, எனக்கு கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேண்டும் ஐயா.
ஏ பகவானே பரம்பொருளே, எனக்கு கையில் வைத்து விளையாட கை குழந்தை வேண்டும் சாமி.
மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேண்டும் ஐயா.
எனக்கு மடியில் வைத்து விளையாட மடி குழந்தை வேண்டும் சாமி.
ஏ அப்படி இழந்த கையாலே, அப்படி இழந்த கையாலே எனக்கு பாலன் தர வேண்டும் ஐயா.
படியளந்த கையாலே,
ஓ ஓ தக தகதா
எனக்கு படியளந்த கையாலே,
விடாத விடாத
எனக்கு மடி குழந்தை வேண்டும் சாமி.
வேணும் ஐயா.
ஆ
ஆதிசக்தி சொன்ன போதே, அந்த பராசக்தி கண்ட போதே, ஐயா பராசக்தி கண்ட போதே, பகவான் யாது சொல்வா,
அந்த பராசக்தி சொன்ன போது, அந்த பராசக்தி சொன்ன போது, அந்த பகவானோ எது
யாது சொல்வா. அப்படி ஆதிசக்தியான பார்வதிதேவி, ஆண்டவனே பகவானே, நான் கைலாசத்தில் தன்னந்தனியாக அமர வேண்டுமானால் எனக்கு கொஞ்சம் விளையாட குழந்தை ஒன்று வேண்டும்.
ஐயா வேண்டுமானால் எனக்கு மடியில் வைத்து விளையாட மடி குழந்தை ஒன்று வேண்டும்.
நான் கையில் வைத்து விளையாடுவதற்கு எனக்கு ஒரு கண்மணி ஒன்று வேண்டும்.
என்ன?
நீங்கள் படியிழந்த கையினாலே எனக்கு ஒரு பாலன் வரம் வேண்டும்.
சரி வேண்டும்.
அப்படியா?
அவா பார்வதி,
ஏ பார்வதி, கைலாசத்தில் உனக்கு எதற்கம்மா குழந்தை?
உனக்கு எதுக்கம்மா கைலாசத்துல குழந்தை?
ஆ
நமக்கு தங்கம் போல மூணு பிள்ளை இருக்கு, நாலாவது பிள்ளைக்கு ஆசைப்படாத.
ஏன் ஐயா என்ன?
ஆமா, ஆனை போல ஒரு பிள்ளை இருக்கு, அழகா ஒரு பிள்ளை இருக்கு, நல்லா படிச்ச லட்சுமி தங்கம் போல ஒரு பிள்ளை இருக்கு, மூணு பிள்ளை இருக்கு, நாலாவது பிள்ளைக்கு ஆசைப்பட்டு உன் உடம்பு சீரழிச்சிடாத.
சரி, ஆ சரஸ்வதி. அப்படியா?
ஆமா அம்மா,
ஆண்டவனே, ஆன மாதிரி ஒரு பையன், அழகா ஒரு பையன் இருக்கிறான்.
ஆமா, இன்னொரு பிள்ளை நல்லா படிச்சு படிச்சு படிப்புல படிச்சு நல்லா மெயினா இருக்கு, இருந்தும்
எனக்கு இரண்டு பிள்ளை இருந்தோம் ஆபத்துக்கு உதகனுக்கு ஒரு பிள்ளையா இல்லை சுவாமி.
ஐயோ
எனக்கு கட்டாயம் களியில் வைத்து விளையாடுவதற்கு கை குழந்தை வேண்டும்.
சரி வேண்டும்.
அதனால ஆண்டவனே பகவானே பரம்பொருளே.
ஏ பகவானே பரம்பொருளே.
ஆனால் இரண்டு பிள்ளை இருக்க மூத்த மகன் கணபதி சந்தி சென்றிருக்கிறான்.
சரி சரி.
இளைய மகன் வேலவன் திருச்செந்தூர் கடற்கரையிலே
வேலவன் புறமகளுக்கு ஆசைப்பட்டு எல் ஓ வி இ லவ்னு போயிட்டான்.
வேங்க மரமா இருக்கிறான் ஐயா.
சரி, ஆமா ஆமா
இரண்டு பிள்ளை இருந்தும் எனக்கு ஆபத்துக்கு உதகதுக்கு ஒரு பிள்ளையாது இல்லை சாமி. ஏன்னா ஆபத்துக்கு உதகாத பிள்ளை என்றால் அதான் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார், ஆபத்துக்கு உதகாத பிள்ளையும்
சரி. ஆமா. சரி.
ஆமா
பிள்ளையும் அரும்பசிக்கு உதகாத அன்னமும் தாகத்தை தீர்க்காத தீர்த்தமும் வீட்டு தரித்திரம் அடையாத பெண்டிரும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குர் அது காப்பிடா.
அன்னமும் தீர்த்தமும் ஆஹா வேந்தனும்
அதனால ஆபத்துக்கு உதகாத பிள்ளையும் அரும் பசிக்கு உதகாத அன்னமும் தாகத்தை தீர்க்காத தீர்த்தமும் வீட்டு தரித்திரம் அடையாத வேண்டிரும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குறுமொழி சொல் கேளாத சிஷியனும் பாவத்தை தீராத தீர்த்தமில்லை என்று வயலில் எழுதியிருக்கார் அவ்வை.
என்ன பிள்ளையும் சரி தீர்த்தமும் சரி வேந்தனும் சிசியனும் சரி.
அதனால் ஆபத்துக்கு உதகாத பிள்ளை இருந்தானே அது என்ன செஞ்சானே போனா என்ன?
அது இருந்தா என்ன போனா என்ன? ஆமா.
அதனால மூத்த மகன் கணபதி எப்படி இருக்கா பாருங்க.
என்ன எப்படி எப்படி
பொறுக்கி வீங்கி மூத்த மகன் மகன் பொறுக்கி
பொறுக்கே மூத்தமாக
அம்மா பொறுக்கி வீங்கி மூத்தமாக
அப்படியே பெண்ணுக்கு வீங்கி
இளைய மகே, பெண்ணுக்கு ஏங்கே இளைய மகே,
பொறுக்கி வீங்கி மூத்தமாக பொறுக்கி வீங்கி மூத்தமாக
அதே பொறுக்கி வீங்கி மூத்த
மகே
பெண்ணுக்கு வீங்கி இளையமாக பெண்ணுக்கு வீங்கி.
இளைய மகே.
அதனாலே பகவானே இரண்டு பிள்ளை கைலாசத்திலே இருந்து
என்ன இரண்டு பிள்ளை கைலாசத்துல இருந்தும்
எனக்கு ஆபத்துக்கு உதகதுக்கு ஒரு பிள்ளையாது இல்லை.
இல்லை இல்லை.
அதனாலே கைலாசத்தில் நான் தன்னந்தனியாக அமர வேண்டுமானால்
என்ன கைலாசத்தில் அவர் தன்னந்தனியாக அமர வேண்டுமானால்
எனக்கு கொஞ்சம் விளையாட குழந்தை ஒன்று வேண்டும்
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேண்டும்.
வேண்டும். மடியில் வைத்து விளையாடுவதற்கு எனக்கு மதலை ஒன்று வேண்டும்.
ஆமா வேண்டும்.
அதனாலே பகவானே அப்பதான் பார்த்தாள் ஆண்டவன் சிவபெருமான்.
ஏ பகவானே பார்த்து ஏ பார்வதி
எம்மா ஏ பார்வதி, அப்படி உனக்கு குழந்தை வர வேண்டுமானா?
வேண்டுமானால்
ஆனா அந்த பிள்ளையை கொண்டு பெருமையே இருக்காது.
ஆ அந்த அதை மீறி உனக்கு மூணாவதா ஒரு பிள்ளை தருவேன்.
ஆஹ்
அவனை வச்சு உனக்கு எந்த பலனும் இருக்காது
அந்த பிள்ளையை கொண்டு பெருமை இருக்காது, உனக்கு என்றைக்கும் சிறுமை தான் இருக்கும்.
இருக்காது. சிரமம்தான் வரும்.
பரவாயில்லை, எனக்கு குழந்தை வரம் வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கேளு பார்வதி, மூணாவது பிள்ளை வேண்டாம், அவன் வந்த மோசக்கான வருவான்.
ஏன் ஏன் ஆ அவ வந்தா உனக்கு அப்படி இல்லப்பா, அந்த குழந்தையை கொண்டு பெருமை இருக்காது.
ஆ இருக்காது.
பரவாயில்லை, எனக்கு குழந்தை வர வேணும் என்றார்.
சரி வேண்டுமானால்
அப்படி குழந்தை வர வேண்டுமானால் ஆதி கைலாச பர்வதத்தில் அந்த அதிவள்ளி கைலாசத்தில் கைலாசத்தில்
அந்த கைலாச பர்வதத்தில் ஓடியா ஓடியா
ஈசான படகிலே ஐயா முப்பத்தி ரெண்டாம் தூணதிலே ஐயா தூண்டாத மணி விளக்கு அது சுடர் விட்டு எரியுதையா. அந்த சுடர் அருகில் நின்றல்லவோ நீ முந்தி தவம் செய்தாயானா, எப்பா முந்தி தவம் செய்தாயானா, உனக்கு குழந்தை வரம் கிடைத்திடுவோம்.
ஏய்
முந்தி தவம் செய்தாயானா.
அவ முந்தித்தவா செய்தானா அவளை குழந்தை வரும்.
ஏ பார்வதி, ஆதி கைலாசத்திலே ஆனால் தூண்டாத மணிவிளக்கு.
பார்வதி ஆமா, தூண்டாத மணிவிளக்கு
ஆமா, முப்பத்தி இரண்டாவது தூணதிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் கொண்டு எரிகிறது.
முப்பத்தி இரண்டாவது தூணதிலே. ஆமா, என்ன என்னம்மா?
அந்த சுடர் அருகிலே இருந்து ஆண்டவன் சிவனை நோக்கி சிவதபம் செய்தாயானால் அதில் அழகாக உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும்.
சிவனை நோக்கி சிவதவம் செய்தால் ஆனால் அழகான ஒரு குழந்தை வரம் கிடைக்கும்.
அப்படி என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் ஆதி சக்தியிடம் சொன்ன போது அந்த ஆண்டவன் சொன்ன போதே சொன்ன போதே ஆண்டவன் சொன்ன போதே அந்த ஆதிசக்தி அது சொல்வா.
சிவபெருமான் சரி, பகவானு சொன்ன போதே, அந்த பகவானு சொன்ன போதே, அந்த பார்வதியால் எது சொன்னா?
அப்படி ஆதி சக்தியான பார்வதிதேவி ஆ பகவான் சொன்ன போதே ஆதி கைலாச பர்வதத்தில் முப்பத்தி இரண்டாவது தூணதிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் கொண்டு எரிகிறது.
அந்த பார்வதிக்கு என்ன என்ன அந்த கைலாச பர்வதத்தில் சரி, என்ன எனக்கு
அந்த சுடர் அருகிலிருந்து ஆண்டவன் பகவானை நோக்கி சிரண்டு காலை மண்டியிட்டு மேல் வந்த அணிதில் எடுத்து இரண்டு கண்களை மூடிக்கொண்டு சிவதபம் செய்தாயானா அதுல வந்து பிறக்கும் ஐயா அழகான குழந்தை எந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் வார்த்தை கேட்டு
ஆமா துயலெடுத்து சரி, ஆமா அழகான குழந்தை. சரி,
ஆதி கைலாச பர்வதத்தில் வடக்கு கோட்ட வாசலில் முப்பத்தி இரண்டாவது தூணதிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் கொண்டு எரிகிறது.
கைலாச பர்வதத்தில் வாசலில் முப்பத்தி இரண்டாவது தூணதில் ஆமா என் மண்டியிட்டு துயரெடுத்து
அந்த சுடர் அருகிலே இருந்து இரண்டு காலை மண்டியிட்டு மேல் வந்த அணிதில் எடுத்து எப்படி தவம் இருக்கிறார் தவம் இருக்கிறார்.
எப்படி எப்படி அம்மா?
ஆற்றி நல்ல மண்ணெடுத்து அரணாரை போல் உருவம் செய்தார். ஏற்றி நல்ல மண்ணெடுத்து சிவனாரை போல் உருவம் செய்தான். ஆயிரம் லிங்க வைத்து அணியணியாக வைத்தார். புலி தோல்
அவ தான் வேறித்து அவ தான் வேறித்து அவ புலிதோலே தான் வேறித்து அவ தான் வேறித்து அவ போய மறந்த பார்வதியா.
அப்படி அழகாக தூண்டாத மணிவிளக்கு அருகிலே நின்று சிவசக்தியான பார்வதிதேவி அழகாக இரண்டு காலை மண்டியிட்டு மேல் வந்தானே துளி எடுத்து அரகரா சிவசிவா என்று சிவதபம் செய்தார்.
சரி, பார்வதி மண்டியிட்டு சரிதான்.
பார்வதி ஸ்தவம் செய்யும் போது பகவான் பார்வதிக்கு தெரியாமலே தூண்டாத மணிவிளக்கை தீண்டி விட்டு மறைந்தார்.
சரி, ஆமா, சரி,
பார்வதி முந்தானையில அந்த மூன்று சொட்டு சுடர் எப்படி விழுது?
ஆமா. எப்படி எப்படி அம்மா?
சொட்டு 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 மூன்று சொட்டு சுடர் விழுந்தது.
மூன்று சொட்டு சுடர் விழுந்தது.
பார்வதியால் மடியதில் விழுந்த போது அப்படியே கண்முழித்து பார்த்தாளா.
ஆமா, பார்த்தாளா?
அந்த சத்தத்தை காதாலே கேட்டு சிவசத்தியான பார்வதிதேவி அப்படி என்ன கொண்டு வருகிறா?
காதாலை கேட்டு அந்த பார்வதி என்ன என்னமா கொண்டு வருகிறார்?
அவ கூட்டி மல்ல பிடித்தாளே முப்படையல் பார்வதியா பிடித்தாளே
பார்வதியா பார்வதியா.
சக்தியாக பார்வதியா
அப்படியே கூட்டி பிடித்து கொண்டு வந்த அலங்கார தீபத்திலே அவுத்து பார்த்தார்.
பார்த்து
மூன்று சொட்டு சுடர மூன்று முண்டமாக விழுகிறது.
மூன்று சொட்டு சுடர் மூன்று முண்டமாக விழுந்தது.
ஆவா காலில்ல கையில்ல வாயில்ல வயிறுல அம்மிக்குலை மாதிரி
அம்மி குழந்தைக்கு கூட ரெண்டு பக்கம் கைப்பிடி இருக்கும், அதுக்கு அதுவும் இல்லை.
அப்படியே மொட்டு ஒழுக்கு இருக்கு. பார்த்தால் அம்மை உமை பார்வதிதேவி அந்த மூன்று குழந்தைகளை கீழே போட்டு விட்டு ஓட்டட்டமாக ஓடி வருகிறார்.
பார்வதி பார்த்து அம்மா சரி
ஆண்டவரிடத்திலே ஓடி வந்து, ஏ ஆண்டவா பகவானே பரம்பொருளே ஆதிசக்தி வார்த்தை கேளுமையா.
ஓடி வந்து, ஏ பகவானே பரம்பொருளே ஐயா,
ஏ ஆண்டவனே பகவானே அம்மை உமை பார்வதியா இல்லை வரம் கேட்டதற்கு
என்ன என்ன
தந்தையா
முதலை வரம் கேட்டதற்கு
ஏய் மதுரை வர கேட்டதற்கு
மணிமுண்டத்தை தாண்டே
குழந்தை வரம் கேட்டதற்கு கேட்டதற்கு மணிமுண்டத்தை தந்தீரையா தந்தீரையா போடையா.
ஆண்டவனே பகவானே, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு இப்படி பெரிய முண்டத்தை தரலாமா சாமி?
ஐயா, நான் குழந்தை வரம் கேட்டதற்கு இப்படி பெரிய முண்டத்தை தரலாமா?
நான் மதலை வரம் கேட்டதற்கு மணிமுண்டத்தை தரலாமா?
நான் மதலை வரம் கேட்டதற்கு இந்த பிள்ளைய வச்சு நான் என்னத்தை செய்வேன்?
இந்த பிள்ளையை வச்சு நான் என்ன செய்வது? ஏ பார்வதி, நான் முன்பே சொன்னேன் கேட்டியா?
ஐயா, என்ன என்ன என்ன
இந்த பிள்ளையை கொண்டு உனக்கு பெருமை இருக்காது வேண்டான்னு கேட்கல
நான் முதலே சொன்னேன், ஆன போல ஒரு பிள்ளை, அழகா ஒரு பிள்ளை இருக்கு, அடுத்த பிள்ளைக்கு ஆசைப்பட்டு உடம்பு சீரழிக்காத சொன்னேனே.
சொன்னிய. பகவானே, இப்ப பிள்ளை தந்ததே தந்தீங்க.
அம்மா சரி, எனக்கு இந்த பிள்ளைக்கு
எனக்கு இந்த பிள்ளைக்கு ஒரு படைத்து உயிர் கொடுக்க வேண்டும்.
உயிர் கொடுக்க வேண்டும்.
அப்படி என்றார் பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்.
சரி,
உத்த பிரமதேவனை வரவழைத்து அப்படியே பிரம்மனும் சிவனும் சேர்ந்து எப்படி உருவடைக்கிறார்?
அம்மா எப்படி எப்படி
ஐயா காலும் கையும் சிலம்படைத்தார், காலும் கையும் சிலம்படைத்தார், உயிர் கொடுத்த பரமசிவம் உயிர் கொடுத்த நேரத்திலே கொடுத்த நேரத்திலே சத்தம் போடுதையா.
ஏய் உயிர் கொடுத்த வேளையிலே, உயிர் கொடுத்த வேளையிலே தகரி சத்தம் போடுதையா.
ஏய் பார்வதி, குழந்தைக்கு கால் கையில் வன் வயிறெல்லாம் கொடுத்து உருவடைத்தார் பரமசிவம்.
பார்வதி, ஆமா, சரி, நேரத்தில்
உயிர் கொடுத்த நேரத்தில் உற்ற பிரமதேன உருவடைத்தார்.
ஆமா உயிர் கொடுத்தா.
பகவான் உயிர் கொடுத்தார். உயிர் கொடுத்த நேரத்தில் குழந்தை கதறி சத்தம் போடுகிறது.
ஆ கதறி சத்தம் போடுது.
ஆண்டவன் பகவான் எப்படி வேர் கொடுக்கிறார்?
எப்படி எப்படி?
முதல் சொட்டு சுடலை விழுந்ததை பெண்ணாக்கி இரண்டாவதாக இரண்டாவது என்ன தெரியுமா?
ஆமா, என்ன?
தீச்சுடலில் பிறந்த பிள்ளை செல்ல பிள்ளை சுடலைமாட சுவாமி என்று பெயர் கொடுத்தார்.
ஆ மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி மேட்டு சொல்ல.
மாயாண்டி மேட்டு சுடலை என்று பெயர் கொடுத்தார். அப்படி என்றால் தீச்சுடலில் பிறந்த பிள்ளை மேட்டு சுடலை என்று பெயர் கொடுத்தார்.
ஆமா,
மணிவிளக்கில் பிறந்த பாலகன் மாயாண்டி சுடலை என்றும் முண்டமாக உருண்டது அவன் தம்பி சுடலை முண்டன் என்று பெயர் கொடுத்தார்.
என்று பேர் கொடுத்து
அப்படி மூன்று பேர்களுக்கும் பெயர் கொடுத்து அப்படி ஆதி கைலாச பர்வதத்தில் ஐயா கையில கீழ பிறந்த பிள்ளை கட்டழகன் சுடலை, கட்டழகன் சுடலையா, மணிவிளக்கில பிறந்த பிள்ளை, மணிவிளக்கில பிறந்த பிள்ளை, மாயாண்டி சுடலையா, மேட்டு சுடலையா, ஆதாளி போடுவார்,
மூன்று பேர்களுக்கும் பேர் கொடுத்து அந்த கைலாச பர்வதத்தில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலையா, ஏ மேட்டி சுடலையா, ஏ ஆராளி போடுவாரா, ஏ ஆடுவாரா,
ஆடுவாரம் ஆடுவாரம் சுடலை.
உனக்கு மதிய ஊத்தி வேலையிலே உனக்கு உண்டு அங்கே இருக்கும் ஆராளி போட்டுக்கொண்டு உனக்கு வேலை வேலையா.